இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, பெரியோரே, நண்பர்களே, குழந்தைகளே, இளையோரே, இந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது என்னோடு இணைந்து கண்களை மூடி கரங்களை கூப்பி எல்லாம் வல்ல தந்தையிடம் நம்முடைய மன்றாட்டுகளை ஒப்படைப்போம். அன்பு தெய்வமே, இன்றைய நாளை தொடங்கியிருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் அபிஷேகம் தந்து தூய ஆவியின் வல்லமையை தந்து இவர்களை வழிநடத்தும். ஆண்டவரே, இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், இவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்களுடைய தலைமுறையை ஆசீர்வதியும். இறை வார்த்தையை தன்னுடைய இதயத்தில் பதித்து அதை அளவுகோலாக கொண்டு வாழுகின்ற இந்த மக்களை ஆசீர்வதியும். இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தையின் மூலமாக இவர்களுக்கு உணவளியும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை ஆசீர்வதிக்கட்டும், தொடர்ந்து வழிநடத்தட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் ஏழாம் அதிகாரம் பதினேழு இருபத்தி மூன்று இறைவார்த்தைகள். நாற்பது நாள்களாக பெருவெள்ளம் மண்ணுலகில் வந்து கொண்டிருந்தது. வெள்ளம் பெருக்கெடுத்து பேழையை தூக்க அது நிலத்திலிருந்து உயர்ந்து எழுந்தது. அடுத்த இறைவார்த்தை, இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தை. மனிதர் முதல் விலங்குகள், ஊர்வன, வானத்து பறவைகள் ஈறாக மண்ணில் உயிர் வாழ்ந்த அனைத்தும் அழிந்தன. அவை மண்ணுலகில் இராதபடி ஒழிக்கப்பட்டன. நோவாவும் அவருடன் பேழையில் இருந்தவர்களுமே எஞ்சி இருந்தார்கள். ஒரு முக்கியமான ஒரு இறைவார்த்தை, கடவுள் நோவாவை காப்பாற்றிய அந்த செய்தி. நோவா பேழையை உருவாக்கி அதனுள் நுழைந்தது போல இறை வார்த்தை என்ற பேழையினுள் நாம் செல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். காரணம், நம்மை சுற்றி பிரச்சனைகள் அதிகம், துன்பங்கள் அதிகம், துயரங்கள் அதிகம். இவை அனைத்தும் நம்மை பாதிக்கின்றது. விபத்துக்கள், நாம் இரு இதுவரை நினைத்து பார்க்காத சூழல்கள், உலகில் பல இடங்களிலும் நிகழ்கின்ற விரும்பத்தகாத நிகழ்வுகள். என்னிடம் வருபவர்கள் அதிகமான பேர் பிரச்சனையோடு வருகின்றார்கள். எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு. அன்புமிக்கவர்களே, பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இன்று இல்லை.
தலை உயர்த்தி நின்ற மலைகள் மண்ணில் மூழ்கியது. உலகில் பெரியதாக இருந்த அனைத்தும் அனைத்தையும் தண்ணீர் மூழ்கடித்தது. ஆனால் பேழையை மூழ்கடிக்கவில்லை. பேழையினுள் இருந்தவற்றை மூழ்கடிக்கவில்லை. பேழையினுள் ஆபத்து வந்ததாகவோ அந்த பேழையினுள் இருந்த உயிரினங்கள் செத்து போனதாகவோ விவிலியம் சொல்லவில்லை. இறை வார்த்தை என்ற பேழையினுள் நுழைய அனைவரும் விரும்ப மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு இறை வார்த்தையை படிப்பதற்கு ஒரு அருவருப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு தூண்டுதலே வராது. எதுக்கு தேவையில்லாமல் இந்த இறை வார்த்தையை வாசிச்சுட்டு இருக்கணும்? ஒரு சிலருக்கு ஜெபம் பண்ணுவதற்கு பிடிக்காது. நேரத்தை செலவிடுவதற்கு அவர்கள் ஒரு பொழுதுபோக்காக நினைப்பார்கள். அதன் மேல் ஒரு ஆர்வம் இருக்காது. இறை வார்த்தை அவர்கள் பார்வைக்கு சாதாரண எழுத்துக்களாக வாசகங்களாக தெரியும். ஆனால் இந்த இறை வார்த்தையினுள் கடவுள் உருவாக்குகின்ற விடுதலை உண்டு. எனது வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன என்றுதான் இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஒவ்வொரு இறைவார்த்தையினுள்ளும் தூய ஆவி இருக்கின்றது. அன்புமிக்கவர்களே, இறை வார்த்தையை வாசிக்க வாசிக்க தூய ஆவியால் நாம் நிறைக்கப்படுகிறோம். இறை பிரசன்னம் நம்மை சூழ்ந்து பாதுகாத்து வழிநடத்துகின்றது. ஆபத்துக்கள் விபத்துக்கள் இல்லாமல் முன் செல்ல அந்த இறைவார்த்தை நம்மை அழைத்து செல்லுகின்றது. இறைவார்த்தை என்ற அந்த பேழையை தண்ணீர் மூழ்கடிப்பது இல்லை. பேழை தண்ணீரின் மேல் தானே தவிர தண்ணீரினுள் இல்லை. காரணம், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா என்று கடவுள் சொல்லுகின்றார். எனவே அது ஒளிந்து போகாது. த பேழையை தண்ணீர் மூழ்கடிக்க மாட்டா. உனது வலப்புறத்தில் பதினாயிரம், இடப்புறத்தில் ஆயிரமும் விழும், ஆனால் அவை உன்னை தாக்காது என்று திருப்பாடல் சொல்லுகின்றது. அதிகமான மக்களை கடவுளிடத்தில் கொண்டு வர இறைவார்த்தை என்ற பேழையை உருவாக்குகின்றவர்கள் நீங்களும் நானும். எனவே இந்த இறைவார்த்தையினுள் நுழைகின்ற மக்கள் பாதுகாப்பானவர்கள். இந்த இறைவார்த்தையில் அடைக்கலம் தேடுகின்ற மக்கள் அவர்கள் பாதுகாப்பானவர்கள். புயல், காற்று, வெள்ளம், மழை அனைத்தும் வந்தாலும் இந்த இறைவார்த்தை பாதுகாக்கும். ஏனென்றால் இறைவார்த்தையினுள் இருப்பவர்களை இறைவார்த்தை பாதுகாத்து வழிநடத்தும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.